சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது டிஆர்பி வெளியிடக்கூடிய தேர்வு, டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு. மிக குறைந்த ஒரு குவாலிஃபிகேஷன் யூஜி வித் பிஎட் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எழுதக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஜூலை ஒன்று நேற்றுல இருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் முழுக்க முழுக்க ஆன்லைன் தேர்வாக வாரத்தில் இரண்டு நாட்கள், செவ்வாய்க்கிழமை ஒரு தேர்வு, வெள்ளிக்கிழமை ஒரு தேர்வுன்னு வாரத்தில் இரண்டு நாட்கள் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு டாபிக் வைஸாக டெஸ்ட்டு, அந்த டாபிக் முடிஞ்சோன்னா யூனிட், யூனிட் முடிஞ்சோன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற பேட்டர்னில் இருநூறு தேர்வுகள் டிகிரி ஸ்டாண்டர்டில். ஏன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் யூஜி வித் பிஎட்ங்கிறதுனால டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே மார்ச் மாதத்தில் பள்ளி பாடப்புத்தகம், இலக்கிய வரலாறு, ஸோ இதனுடைய கண்டென்ட்டை முழுமையாக உருவாக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் அண்ட் ஆன்சர் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீயாக கொடுத்து அந்த ஆப்ஸுக்கான பேமெண்ட் மட்டும் கட்டி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு பேஜ் நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டை ஃபாலோ பண்ணாலுமே ஆன்லைன் தேர்வு வேணுங்கிறது தொடர்ச்சியான கோரிக்கையை அடுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஆன்லைன் தேர்வை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஆன்லைன் தேர்வை நீங்கள் எதிர்நோக்கும் பொழுது உங்களுக்கு இன்னியும் மதிப்பெண் அதிகரிக்கும், வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம டோட்டலாக கவர் பண்ணிடுவோம். நம்முடைய சுபிக்குழுவினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியே அதுதான், வினாக்கள் வெளியில் சொல்லக்கூடாது, எதை படிக்கணுமோ அதை தொகுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்பதை அடிப்படையாக வைத்து தான் இதை நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஸ்கூல் புக் கண்டென்ட்டுக்கு கொடுத்து எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. டிசம்பர் ஒன்றுல இருந்து அதை முடித்தவர்கள் அடுத்து என்ன செஞ்சுக்கலாம், இதில் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது போக நிறைய பேர் எனக்கு ஆன்லைன் மட்டும் வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ஆன்லைன் தேர்வு உருவாக்கியிருக்கோம். இந்த குரூப்லையும் நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட்டோட கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். அதையும் ஆன்லைன் தேர்வையும் நீங்கள் சேர்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஆக மொத்தத்தில் யாருக்கும் எதுவுமே விட்டு போகாத அளவிற்கு வெற்றிக்கான வழிமுறையை இங்கே நான் என்ன செஞ்சுட்டேன், உருவாக்கி கொடுத்துட்டேன். ஜூலை ஒன்றுல இருந்து உங்களுக்கு தேர்வு.
இது ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். பதினேழு தொகுதிகள் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ரூபாய் ஐயாயிரம் இதற்கான கட்டணம். ஸோ கொரியர் மூலம் உங்களுக்கு புக்கு அனுப்பிடும். இதை வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் தேர்வுக்காக காத்துட்டு இருக்கக்கூடாது, தேர்வுக்கு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிரமப்படக்கூடாது என்பதற்காக இந்த இருநூறு தேர்வுகள் இலவசமாக உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆல்ரெடி நான் ஸ்டடி மெட்டீரியல் வச்சிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு இதுக்கு நுழைவு கட்டணம் five hundred sorry thousand rupees இதற்கான என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இதுதான் இதற்கான கேட்டகரி. ஸ்டடி மெட்டீரியல் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைப்பதற்கு. அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டில் இங்கே டெஸ்ட்டுக்கு என்ன டாபிக் கொடுத்துருக்கோமோ அந்த டாப்பிக்கை ஸ்டடி மெட்டீரியல் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பேஜ் வைஸாக அதை படிச்சுட்டு அப்படியே இந்த டாப்பிக்கை எழுதணும். எந்த விட இடர்பாடும் இல்லாத அளவிற்கு தகவலை உங்களுக்கு தொகுத்து பதினேழு தொகுதி இது மட்டும் போதும்னு சொல்லி உங்களுக்கு நம்ம நினைச்சிடறோம், உருவாக்கி கொடுக்குறோம். வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அதற்கான நுழைவு கட்டணம் தௌசண்ட் ருபீஸ் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். முதல் தேர்வு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நேற்று ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த முதல் தேர்வு உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட்டாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம எந்த ஒரு டெஸ்ட் பேஜ் ஆரம்பித்தாலும் சாம்பிள் டெஸ்ட் கொடுத்து அதை நீங்கள் ஆன்லைனில் எழுதி உங்களுக்கு என்ன இடர்பாடுகள் இருக்குது ஸோ அதை ஃபுல்லாமே ரெட்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு டாபிக் வைஸாக நம்ம டெஸ்ட் கொடுப்போம். அப்படி கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு எந்த வினாக்களும் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இராது. நீங்கள் தேர்வை எளிமையாக எழுதலாம். எந்த இடர்பாடு இல்லாமல் ஐயப்பாடுகள் இல்லாமல் தேர்வை உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் டைம் எழுதி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ பண்ணிக்கிறக்கூடிய ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நேற்று ஒரு சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த சாம்பிள் டெஸ்ட்டை எப்படி எழுதணும், என்ன ப்ராசஸ், அதுதான் இந்த வீடியோ. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த அந்த சாம்பிள் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் அடுத்த தேர்வு உங்களுக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை அதற்குள்ள ஐந்தாம் தேதி, சரிங்களா, அதாவது சாரி நான்காம் தேதி நான்காம் தேதி ஜூலை நான்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தேர்வு. அதற்குள்ள உங்களுடைய சந்தேகம் இருந்துச்சுன்னா நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அப்ப ஜூலை நாலாம் தேதி உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல முதல் டாபிக் இருக்கக்கூடிய சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள். நம்மளுடைய நோட்ஸ்ல நீங்க முதல் தொகுதி தமிழுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் டாபிக்கே அதுதான். முதல் டாபிக் சங்க இலக்கியம் ஒன்று முதல் பத்தொன்பது பக்கம் வரைக்கும். அடுத்து சங்கம் பற்றிய குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு பக்கம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டாபிக் வைஸாகவே நோட்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் படித்து உங்களுக்கு இந்த ஷெடியூல் படி தேர்வுங்கிறது வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. இன்றைய நேற்று கொடுத்திருக்கக்கூடிய தேர்வு சாம்பிள் டெஸ்ட், அதை எழுதி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான ஷெடியூல். அந்த குரூப்லேயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஸோ இப்போ நம்ம அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிள் டெஸ்ட் எப்படி எழுதுறது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதற்கு நம்ம மொபைல் ஆப்ஸில் உருவாக்கி இருக்கக்கூடிய குழு சொல்லி பார்த்தீங்கன்னா T R B B E O exam ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் குரூப்பில் ஆட் ஆன பிறகு அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த குரூப் விசிபிள் ஆகும். இந்த குரூப்பில் மேலே பார்த்தீங்கன்னா ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் இருக்கும். அதில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டருக்குள்ளே போகிறீங்க. நம்ம ஒரே ஒரு டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது T R B B E O exam sample டெஸ்ட்னு. So இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் எழுதிக்கலாம். ஃபைவ் டைம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை எழுதிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷன் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். எல்லாத்துக்குமே ஓகே கொடுத்து டெஸ்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம், அட்டன் பண்ணி ஒன் பை ஒன்னாக எழுதுங்க. இதில் வேறு எதுவும் சந்தேகம், வேறு மார்க் எப்படி செக் பண்ணணும், இதற்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேறு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு டாபிக் வைஸ் தேர்வு வெள்ளிக்கிழமை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் அந்த டாபிக்கில் உள்ள புத்தகத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி டாபிக் டெஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தமிழ், சைக்காலஜி, ஸோ அந்த கேட்டகரியில் உங்களுக்கு இந்த ஷெட்யூல் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த குரூப்லேயே ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு அதில் நம்மளுடைய மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். நீங்கள் பிரிண்ட் எடுக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைனில் வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலில் ஃபஸ்ட்டு பாருங்கள். B E O exam one liner test, sorry online test plan இருக்குது. சைக்காலஜி மெட்டீரியல், ஜிகே மெட்டீரியல், அதே மாதிரி தமிழுக்கு ஒரு ஃபோல்டர் கொடுத்து நாலு புக் இருக்கும். இங்கிலீஷுக்கு ரெண்டு, மேக்ஸுக்கு நாலு, அதே மாதிரி சயின்ஸுக்கு மூணு, சோசியல் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் பிஇஓ எக்ஸாமுக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஒன்லைனர் எல்லாமே இங்கே ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி இதை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிற பட்சத்தில் இந்த சாம்பிள் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ காமனாக நான் அந்த டெஸ்ட் குரூப்பில் சேர முடியலை, சேர்ந்த பிறகு தான் இந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்ம பார்க்க முடியும். அப்போ காமனாக என்னால் பார்க்கணும், பார்த்துட்டு மெட்டீரியல் தேவைன்னா வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஆன்லைன் ரேட், இதற்கான சாம்பிள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர் ஒரு பகுதி இருக்கும். அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா முதல் பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இந்த பிஇஓ எக்ஸாமிற்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய லிங்க்கு முதல் பகுதி. ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருப்பேன், கொடுத்துருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு மேலே ஒரு பகுதி இருக்கும். அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் எல்லாமே இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் சாம்பிள் பார்த்துக்கலாம். புக்கே முழுமையாக இருக்கும். நீங்கள் சாம்பிள் பார்த்துட்டு இதில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வந்துடும். அந்த ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியது இருக்கும். கூகுள் பே, ஃபோன்பேனா ஜிஎஸ்டி இது கிடையாது. ஸோ உங்களுக்கு எது கன்வென்ட்டு, எனக்கு பில்லோட வேணும்னா ஜிஎஸ்டியோட நீங்கள் பே பண்ணணும். ஐயாயிரத்தி எழுநூறுபா கிட்ட வந்துடும். ஸோ கூகுள் பே, ஃபோன்பேங்கும் போது ஃபைவ் தௌசண்ட் வரும். ஸோ ரெண்டுக்குமே டெஸ்ட்டு ஃப்ரீயாக நம்ம கொடுத்துறோம். ஸோ இதில் எந்த மெத்தடு உங்களுக்கு தேவையோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் இங்கே சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு உங்களுக்கான பணிக்கான தேர்வாக இருக்கும். அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே நம்ம தொகுத்து இதில் கொடுத்துறோம். இதை மட்டும் அப்படியே பண்ணி டாபிக் வைஸ் நோட்ஸ் அதை படிக்க வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் போனீங்கன்னா எளிமையாக உங்களுடைய பணியை உருவாக்கலாம். அது சுபிக்குழு உங்களுக்கு முழு உத்தரவாதம் கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.